பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பாக்கா, வெண்பாக்கா, வீட்ல இருக்கீங்களா?
யாரது வீட்ல இருக்கீங்களான்னு கேக்குறது? அட, நம்ம முத்தழகு! வா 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 வா, உள்ள வா.
அக்கா, பால் கொண்டாந்தேன், பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆமா, என்ன இன்னைக்கு நீ பால் கொண்டு வந்திருக்க? எப்போதும் மருதாணி தானே வருவா. அவளுக்கு நான் வழக்கமா பாத்திரம் வைக்கிற இடம் நல்லா தெரியும். பால் ஊத்திட்டு சத்தம் இல்லாம போயிடுவா.
அக்கா வீட்ல இல்ல, வெளியில போயிருக்காங்க. அதனால தான் அம்மா என்ன கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, அது இருக்கட்டும். உன் படிப்பெல்லாம் எப்படி போகுது? நல்லா படிக்கிறியா?
நான் நல்லா படிக்கிறேன்க்கா.
ஏன்னா உங்க அக்கா உன்னை நல்லா படிக்க வைக்கணும்னு வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இருப்பா. அவ ஆசைய நீ கண்டிப்பா நிறைவேத்தி ரொம்ப பெரிய ஆளாகணும். என்ன புரிஞ்சுதா?
கண்டிப்பாக்கா. எங்க அக்கா எனக்காக கஷ்டப்படுறது எனக்கும் தெரியும்ல. இப்ப கூட எனக்காக தான் அக்கா பயிற்சி எடுத்துக்க போயிருக்காங்க.
பயிற்சியா? என்ன பயிற்சி முத்தழகு?
எங்க வீட்ல முதல்ல 2 கறவை மாடு தான் வச்சிருந்தோம். இப்போ இன்னும் 2 கறவை மாட்டை வாங்கினதுனால எங்களுக்கு பால் உற்பத்தி அதிகமா கிடைக்குதுக்கா.
ஓ அப்படியா?
ஆமாக்கா. அதனால வாடிக்கையா பால் ஊத்துறவங்களுக்கு தவிர இருக்கிற மிச்ச பாலை வச்சு பால் சார்ந்த பொருட்களை மதிப்பு கூட்டி வித்தா அதுல நல்ல லாபம் கிடைக்கும்க்கா. அதுக்காக தான் எங்க அக்கா அது சம்பந்தமா பயிற்சி எடுத்துக்க போயிருக்காங்க.
ஓ பரவாயில்லையே முத்தழகு, நல்ல விஷயம்தான். இத பத்தி உனக்கு இன்னும் விவரம் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்றியா?
அக்கா, அவ்வளோதானே, கொஞ்சம் பொறுங்க, இவங்க சொல்ற தகவல்களை கேளுங்க.
யார் முத்தழகு?
பாரம்பரிய பால் பதார்த்தங்கள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெரிஸ் ஜாய்னர் அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
பண்டைய காலத்திலிருந்தே பாலானது பல்வேறு பதார்த்தங்களாக மாற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணமாக பால் பதார்த்தங்களான வெண்ணெய், நெய், தயிர் உள்ளிட்ட பல வரலாற்று குறிப்புகள் நாம் பார்த்திருக்க முடியும். வெண்ணெய், நெய் போன்ற பதார்த்தங்கள் எளிய முறையில் வீடுகளில் பாரம்பரியமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பதார்த்தங்களை நாம் அப்படியே உண்ண முடியும் மற்றும் இவைகள் பிற உணவு பதார்த்தங்களை தயாரிக்கவும் இடுபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் பல தொழிற்சாலைகள் இந்த பாரம்பரிய பதார்த்தங்களை பெரிய அளவில் தயாரித்து வெற்றியும் கண்டு வருகின்றன. உதாரணமாக நெய் மட்டுமே தயாரித்து வெற்றி கண்ட நிறுவனங்களை நாம் காணலாம். இந்த பதிவில் சில பாரம்பரிய பால் பதார்த்தங்களை தயாரிப்பது குறித்த தகவல்களை நான் வழங்க விரும்புகிறேன். முதலாவதாக பாலேடு, அதாவது கிரீம். பாலில் இருந்து இந்த பாலேட்டை பாலேடு பிரிப்பான், அதாவது கிரீம் செப்பரேட்டர் என்ற கருவியின் மூலமாக பிரிக்கலாம். 100 லிட்டர் பாலிலிருந்து 10 லிட்டர் பாலேடுகள் நமக்கு கிடைக்கும். பாலேடு பிரிப்பான், அதாவது கிரீம் செப்பரேட்டர் மிஷின் உள்ளே பாலை செலுத்தி சுழற்றும் பொழுது பால் பாலேடாகவும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலாகவும், அதாவது ஸ்கிம் மில்க் ஆகவும் பிரிகின்றது. இந்த பாலேடு, அதாவது கிரீம், முக்கியமாக வெண்ணெய் மற்றும் நெய் தயாரிப்பு மற்றும் ஐஸ்கிரீம் தயாரிப்பதற்கும் பயன்படுகிறது. அடுத்த பதார்த்தமானது வெண்ணெய். பாலேட்டை கடைந்து அதிலுள்ள கொழுப்பை ஒன்று சேர்த்து வரும் கொழுப்பு திரள், அதைத்தான் நாம் வெண்ணெய் என்று கூறுகிறோம். வெண்ணெயில் கொழுப்பு சத்து மற்றும் vitamin A, D, E, K போன்ற சத்துக்களும் அதிகம் உள்ளன. எனவே வளரும் குழந்தைகளுக்கு வெண்ணெய் ஒரு நல்ல சத்துள்ள உணவுப் பொருளாகும். பாலேட்டினை 5 டிகிரி செல்சியஸில் நாம் சேமிக்கும் போது ஒரு வாரம் மட்டுமே சேமிக்க இயலும். அந்த பாலேட்டினை நாம் வெண்ணெய் மற்றும் நெய்யாக மாற்றும் போது அதை இன்னும் அதிக காலம் நாம் சேமித்து வைக்க இயலும். இந்த வெண்ணெயை தயாரிக்கும் முறையானது பாலின் தரத்தை முதலில் நிர்ணயித்து கிரீம் செப்பரேட்டர், அதாவது பாலேடு பிரிப்பான் கருவியை கொண்டு பாலேட்டை பிரித்து எடுக்க வேண்டும். இவ்வாறு பிரிக்கப்பட்ட பாலேட்டை 65 டிகிரி செல்சியஸில் டெம்பரேச்சரில் 30 நிமிடங்களுக்கு சூடுபடுத்த வேண்டும். அதன் பின்பு அதை குளிர்விக்க வேண்டும். இந்த ப்ராசஸை நாம் பாஸ்டரைசேஷன் என்று கூறுகிறோம். இந்த ப்ராசஸ் மூலமாக ஊறு விளைவிக்கும் கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. இப்பொழுது இந்த பாலேட்டினை லாக்டிக் அமிலம் உற்பத்தி செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளை கொண்டு உறையூட்டி நல்ல நறுமணமுடைய வெண்ணெயாக தயாரிக்கலாம். உறையூட்ட லாக்டிக் அமிலம் உற்பத்தி செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளான Streptococcus lactis, Streptococcus cremoris, Streptococcus diacetylactis போன்றவற்றை 0.5 முதல் 2% வரை குளிர்ந்த பாலேட்டில் சேர்த்து அறை வெப்பநிலையில் 3 முதல் 4 மணி நேரம் வரை வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நல்ல நறுமணமுடைய வெண்ணெய் தயாரிக்க முடியும். 9 முதல் 10 டிகிரி செல்சியஸில் 4 மணி நேரம் குளிர வைத்த பின் வெண்ணெய் கடையும் இயந்திரம் கொண்டு, அதாவது பட்டர் சேனர் என்று சொல்வோம், அந்த இயந்திரம் கொண்டு ஒன்றாக சேர்த்து திரளாக வரும் வரை கடைய வேண்டும். அந்த சமயத்தில் வண்ணமூட்டும் பொருட்களாகிய அன்னட்டோ, கரோட்டீன் முதலியவற்றை 1 கிலோ வெண்ணெய்க்கு 2.5 மில்லி லிட்டர் என்ற விகிதத்தில் சேர்க்க வேண்டும். நாம் தேவைக்கேற்ப 2.5 முதல் 3% உப்பு சேர்த்தும் தயாரிக்கலாம். உப்பு சேர்க்கப்பட்ட வெண்ணெய் நல்ல நறுமணத்துடன் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கும். இவ்வாறாக நாம் வெண்ணெய் தயாரிக்கிறோம். அடுத்த பாரம்பரிய பதார்த்தமானது நெய். நாம் அனைவரும் அறிந்தது. பசும்பால் அல்லது எருமைப்பாலில் இருந்து உருவாக்கப்பட்ட வெண்ணெய் கொழுப்பு நெய் எனப்படும். மற்ற எல்லா பால் பொருட்களை விடவும் நெய்யில்தான் அதிக கொழுப்பு சத்தும் கொழுப்பில் கரையும் வைட்டமின்களான ஏ மற்றும் டியும் அதிகமாக காணப்படுகின்றது. இதை நம் வீட்டில் பழங்கால முறைப்படி தயாரிக்கிறோம். அதாவது பாலை உறைய வைத்து தயிராக்கி வெண்ணெய் எடுத்து பின்னர் அதை காய்ச்சி நெய் தயாரிக்கிறோம். இதை தொழிற்சாலை முறையில் கிரீமரி மெத்தட் என்று சொல்வார்கள். இந்த தொழிற்சாலை முறையில் துருப்பிடிக்கா உருக்கில் செய்யப்பட்ட வாணலியில் வெண்ணெயை எடுத்து நீராவியினால் சூடுபடுத்த வேண்டும். கையால் இயக்கும் துடுப்பு கொண்டு மிதமான சூட்டில் வெண்ணெயை உருக்க வேண்டும். இவ்வாறாக வெண்ணெய் நெய்யாக மாறும் வரை தொடர்ந்து துடுப்பினால் கிளறி விட இந்த முறையில் நாம் கருகி போவதை நாம் தடுக்க இயலும். நெய் வாசனை வந்தவுடன் சூட்டை குறைத்து நாம் சூடுபடுத்துவதை நிறுத்திவிட வேண்டும். இதன் பின்பு இதை குளிர செய்து சல்லடை துணியால் வடிகட்டி 21 டிகிரி செல்சியஸில் வைத்து நாம் பாதுகாக்க முடியும். அடுத்தபடியாக மற்றும் ஒரு நெய்யை தயாரிக்கும் முறையானது முப்பிரி நிலை முறை, அதாவது ப்ரீ ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் மெத்தட் என்று சொல்லப்படும். இந்த வகையில் வெண்ணெயை 80 முதல் 85 டிகிரி செல்சியஸில் 15 முதல் 20 நிமிடம் சூடுபடுத்த வேண்டும். இவை சிறிது நேரத்தில் மூன்று நிலைகளாக பிரியும். முதலில் தயிர் துகள்களும், இரண்டாவதாக கொழுப்பும், மூன்றாவதாக மோரும் தனித்தனியாக பிரிந்து நிற்கும். இதை தான் முப்பிரி நிலை என்று சொல்கிறோம். இதில் மோரை மட்டும் நீக்கிவிட்டு பின் கலவையை 110 டிகிரி முதல் 120 டிகிரி செல்சியஸ் வரை சூடுபடுத்த வேண்டும். இதனால் வெண்ணெய் உருக்கப்பட்டு சுத்தமான நெய் கிடைக்கும். இவ்வாறாக பல்வேறு முறைகளில் நாம் நெய் தயாரிக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய பாரம்பரிய பதார்த்தம் பால்கோவா. அதாவது பால்கோவா என்பது முழு கொழுப்பு நிறைந்த பாலில் உள்ள நீரை ஆவியாக்குவதன் மூலம் தயாரிக்கப்படும் ஒரு இனிப்பு வகையாகும். இதை நாம் பண்டிகை காலங்களிலும் எல்லா விதமான விருந்துகளுக்கும் தயாரிக்க பார்த்திருக்கிறோம். இதை தயாரிக்கும் முறையானது தண்ணீர் கலக்காத சுத்தமான பாலை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுமார் 10 லிட்டர் எடுத்து கொள்ளலாம். அதில் 500 கிராம் சர்க்கரை நாம் சேர்க்க வேண்டும். அதாவது இந்த பாலை ஒரு கனமான பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து கிளறி கொண்டே இருக்க வேண்டும். சுமார் 20 நிமிடம் நாம் பாலினை கிளறி கொண்டு இருக்க வேண்டும். அதன் பிறகு பால் நன்கு சூடாக கொதிக்க ஆரம்பித்தவுடன் சர்க்கரையை, அதாவது 500 கிராம் சர்க்கரையை நாம் அதில் போட்டு மறுபடியும் கிளற வேண்டும். சுமார் ஒரு 15 நிமிடம் நாம் கிளறி கொண்டே இருக்கிற நிலையில் பால் கெட்டியாகி அதனுடன் இனிப்பு கலந்து ஒரு விதமான இலகிய நிலையில் பால்கோவா வந்துவிடும். இதன் பிறகு நாம் ஒரு முறை மட்டும் கிளறிட்டு விட்டுவிட வேண்டும். இதை தான் நாம் பால்கோவா என்று சொல்கிறோம். இதுவும் ஒரு பாரம்பரிய உணவாகும். இதை தவிர பல்வேறு பால் பதார்த்தங்களை பார்க்கிறோம். பாரம்பரியமாக பாயாசம் அல்லது கீர் என்று சொல்லக்கூடிய பதார்த்தம், தயிர், இனிப்பு தயிர், யோகட் என்று சொல்லுவோம், ரசகுல்லா, குலோப் ஜாமுன், இந்த மாதிரியாக இன்னும் பல்வேறு பொருட்கள் பதார்த்தங்களை நாம் பாரம்பரியமாக தயாரித்து வருகிறோம். அதை இன்னும் தொழிற்சாலை அளவில் பெரிய அளவில் செய்வதற்கு தேவையான பயிற்சிகளும் தேவை. இன்னும் இதை பற்றி அதிக தகவல்களும் பயிற்சிகளும் தேவைப்படுபவர்களுக்கு எங்களது உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி தேவையான பயிற்சிகளையும் ஃபுட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர் என்ற சேவையையும் அளித்து வருகிறது. இதற்கு மேலும் பல தகவல்கள் பெற விரும்பினால் எங்களது கல்லூரியை அணுக அழைக்கிறோம்.
என்ன வெண்பாக்கா, பாரம்பரிய பால் பதார்த்தங்கள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெரிஸ் ஜாய்னர் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? எப்படி இருந்துச்சு?
முத்தழகு, ரொம்பவே அருமையா இருந்துச்சு. பாலை வச்சு இம்புட்டு பதார்த்தங்கள் பண்ணலான்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாக்கா, நாம பாலை அப்படியே விற்கிறத காட்டிலும் பால் பதார்த்தங்களா மதிப்பு கூட்டி வித்தோம்னா அதுல நல்ல லாபம் கிடைக்கும்க்கா.
ஆமா முத்தழகு, எனக்கு கூட விவரங்களை கேட்டதும் நாமளும் இத மாதிரி ஏன் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு.
நல்ல விஷயம்தான்க்கா. அப்படின்னா நீங்களும் என் அக்கா கூட சேர்ந்து பயிற்சி எடுத்துக்கோங்க.
சரியா சொன்ன முத்தழகு. சரி, மருதாணி எப்போ வருவா?
இந்நேரத்துக்கு அக்கா எப்படியும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
அப்படின்னா நீ இந்த பாலை இந்த பாத்திரத்துல ஊத்து, நான் உள்ள வச்சுட்டு உன் கூட சேர்ந்து அப்படியே வரேன்.
அதுவும் சரிதான்க்கா. நீங்க அக்காவை பார்த்து பேசுனா இன்னும் தெளிவாகிடுவீங்கல்ல. வாங்க போவோம்.
இரு, வச்சுட்டு வந்துடுறேன்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கால்நடைகளுக்கு ஏற்ற வேளாண் காடுகள். விவசாயத்திற்கு பயன்படுத்தும் நிலங்களில் பயிர்களுடன் மரங்களை வளர்ப்பதே வேளாண் காடு என கூறப்படுகிறது. மரங்களை பயிர்களுடன் ஒருங்கிணைத்து வளர்ப்பதனால் பல பயன்கள் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சுற்றுச்சூழலுக்கு கிடைக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் பல காரணங்களால் சுற்றுச்சூழல் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலின் பல சீர்கேடுகளை தவிர்க்க மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். வேளாண் விளைநிலங்களில் மரங்களை வளர்ப்பதாலும் மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடிகிறது. வேளாண் காடுகள் என்பது ஒரு பருவ அல்லது இரு பருவ உணவுப் பயிர்களுடன் பல ஆண்டு பயிர்களான மரப்பயிர்களையும் சேர்த்து ஒரே சமயத்தில் நிலத்தில் பயிர் செய்வதாகும். இதில் மரக்கன்றுகளை நடும்போது அதிக இடைவெளி கொடுத்து இடையில் உணவு மற்றும் தீவன பயிர்கள் பயிர் செய்யப்படுகின்றன. எனவே பசுந்தீவன மரங்களையும் தீவன புற்களையும் வேளாண் பயிர்களுடன் இணைக்கும் ஒரு தொழில்நுட்பமே வேளாண் காடுகள் ஆகும். இந்த வேளாண் காடுகளால் பெறப்படும் நன்மைகளாவன: மண் மற்றும் நீர் பாதுகாக்கப்படுகின்றது. ஊட்டச்சத்துக்கள் நிலத்தின் அடிமட்டத்திலிருந்து மறுசுழற்சி செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்றது. மண் அரிப்பை தடுக்கின்றது. உணவு, பழங்கள், விறகு, தீவனம் ஆகியவை அனைத்தும் கிடைக்கின்றது. வேளாண் காடுகளால் மண்ணின் புவியியல் பண்புகள் அதிகரிக்கின்றன. அதிக வெப்பம் உள்ள நேரங்களில் உதிர்ந்த இலைகள் மண்ணின் வெப்பத்தை குறைக்கின்றன. மண்ணின் அமிலத்தன்மையும் குறைக்கின்றது. வேளாண் காடுகள் மண்ணின் உப்புத்தன்மையை குறைக்கின்றன. மரங்கள் உயிர் வேலிகளாகவும் காற்று தடையாகவும் பயன்படுகின்றன. வறட்சி காலங்களிலும் மர இலை தீவனம் கிடைக்கின்றது. இவ்வாறு பல நன்மைகளை தரக்கூடிய வேளாண் காடுகளை அமைக்க விவசாயிகள் முன்வர வேண்டும். சிறு மற்றும் குறு விவசாயிகள் பசுந்தீவன உற்பத்திக்கென தனியே நிலத்தினை ஒதுக்க முடியாத சூழ்நிலையிலும் பசுந்தீவன உற்பத்திக்கு சில வழிமுறைகள் உள்ளன. விவசாயிகள் தங்கள் நிலப்பகுதியை வேளாண் காடுகள் வளர்ப்பு முறையில் லாபகரமாக பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக தென்னந்தோப்பில் தீவன பயிர் உற்பத்தி, பழத்தோப்பிற்கு ஏற்ற வேளாண் காடுகள், மர ஊடுபயிர்கள், பாதையோர மர வளர்ப்பு மற்றும் வரப்போர மர வளர்ப்பு என்ற முறையில் தீவன மரங்களை வளர்த்து தழைகளை நல்ல பசுந்தீவனமாக பயன்படுத்தி வந்தால் கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். வேளாண் காடுகளுக்கு மரங்களை தேர்வு செய்யும் போது வேகமாக மற்றும் நேராக வளரக்கூடிய மரங்களை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் நம்முடைய தேவைக்கு ஏற்ப மரங்களை தேர்வு செய்யலாம். வேளாண் காடுகளில் பல வகைகள் உள்ளன. அவை மூன்றடுக்கு வேளாண் காடுகள், பழத்தோப்பிற்கு உகந்த வேளாண் காடு மாதிரி, முல்லை மேய்ச்சல் நிலம். ஒவ்வொரு வகை வேளாண் காடுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக மூன்றடுக்கு வேளாண் காடுகள். இது ஒரு வகை மூன்றடுக்கு தீவன வங்கியாகும். ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் தீவன பயிர்கள், குறுஞ்செடிகள் மற்றும் மரங்களை மூன்றடுக்கு விதமாக நடவு செய்வதாகும். செடி வகைகள் கீழ் அடுக்குகளில் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. குறுஞ்செடிகள் நடுத்தர அடுக்குகளிலும் மரங்கள் மேல் அடுக்குகளிலும் அமைக்கப்படுகின்றன. கிளைரிசிடியா மற்றும் சுபாபுல் மரங்கள் மேல் அடுக்குகளிலும், தீவன சோளம் மற்றும் கொழுக்கட்டை புல் நடுத்தர அடுக்குகளிலும், முயல் மசால் கீழ் அடுக்குகளிலும் அமைக்கப்படுகின்றன. ஆண்டு முழுவதற்கும் தேவையான தீவனத்தை இத்திட்டத்தின் மூலம் பெற முடியும். இவ்வாறாக மூன்றடுக்கு தீவன உற்பத்தி முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஹெக்டேர் பரப்பில் சுமார் 12 முதல் 15 ஆடுகளை எளிதில் வளர்த்து கூடுதல் வருவாய் பெறலாம். மண் அரிமானம் இதன் மூலம் தடுக்கப்பட்டு மண் வளமும் காக்கப்படுகின்றது. உயிர்வேலி மூலம் வேளாண் பயிர்களை பாதுகாத்து எக்காலத்திலும் பசுந்தீவன பற்றாக்குறை ஏற்படாமல் தவிர்க்கலாம். அடுத்ததாக பழத்தோப்பிற்கு உகந்த வேளாண் காடு மாதிரி. இம்முறையில் பழ மரங்களுக்கு இடைப்பட்ட நிலத்தில் தீவன பயிர்களை வளர்த்து கால்நடைகளை இத்திட்டத்துடன் பராமரிக்க இயலும். பொதுவாக பழ மரங்களான மா, கொய்யா, எலுமிச்சை, பலா, நெல்லி மற்றும் சப்போட்டா போன்ற மரங்களை 5 மீட்டர் இன்ட்டு 5 மீட்டர் இடைவெளி விட்டு நடவு செய்கிறோம். இம்மாதிரியான பழத்தோட்டங்களில் மழைக்காலத்தில் நிலத்தை தயார் செய்து பழ மர வகைக்கு ஏற்ப தீவன பயிர்களை தேர்வு செய்து பயிரிடலாம். பழ மரங்களை தனிப்பயிராக பயிர் செய்வதை விட அத்துடன் தீவன பயிர்களை சாகுபடி செய்து கால்நடைகளை ஒருங்கிணைப்பது லாபகரமானதாகும். பழ மரங்களை தனிப்பயிராக பயிர் செய்யும் போது இடைப்பட்ட இடைவெளியில் களைகள் முளைத்து மண்ணில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படும். இதனால் மண்ணில் உள்ள சத்துக்கள் வீணடிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் பயிரிடப்படும் தீவன பயிரானது எந்த விதத்திலும் பழமரங்களின் மகசூலை பாதிக்காது. ஏனெனில் பழமரங்கள் அடிமண்ணிலிருந்து தேவையான சத்துக்களை எடுத்துக்கொள்கின்றன. ஆனால் ஊடு பயிராக பயிரிடப்படும் தீவன பயிரானது மேல் மண்ணில் உள்ள சத்துக்களை மட்டுமே எடுத்துக்கொள்கின்றது. மூன்றாவதாக முல்லை மேய்ச்சல் நிலம். தமிழ்நாட்டின் மேற்கு மண்டல மாவட்டங்களில் கொரங்காடு மாதிரி மிகவும் பிரபலம். முல்லை மேய்ச்சல் நிலத்திற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அந்த பகுதி மக்களால் இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. இந்த மாதிரியில் மேய்ச்சலுக்கான புல்தரையில் கொழுக்கட்டை புல் அல்லது முயல் மசால் வளர்க்கப்படுகின்றது. புற்களுக்கு குறிப்பிட்ட இடைவெளியில் நடுவில் வெல்வேல் மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இவை கால்நடைகள் இளைப்பாறுவதற்கு நிழலாக பயன்படுவதோடு தீவனமாகவும் பயன்படுகின்றன. கோடைக்கால வறட்சி காலத்தில் வேறு எந்த புல்லும் இல்லாத போது வெல்வேல் மரத்தின் காய்களை கால்நடைகள் விரும்பி உண்ணும். கொழுக்கட்டை புல்லில் நல்ல சத்துக்கள் இருப்பதோடு போதிய அளவு சுண்ணாம்பு சத்து இருப்பதால் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. இந்த பகுதியில் வளர்க்கப்படும் கால்நடைகள் இந்த நிலத்தை ஆதாரமாக கொண்டே வளர்க்கப்பட்டு வருகின்றன. முற்காலத்தில் அதிக நிலப்பரப்பில் இருந்த முல்லை மேய்ச்சல் தரையானது தொழில்மயமாதலின் காரணமாக தற்போது குறைந்து கொண்டே வருகிறது. இந்த மேய்ச்சல் தரையை குறைந்தபட்சம் 50 சென்ட் மற்றும் அதிகபட்சம் பல ஏக்கர் அளவிலும் அமைக்கலாம். சிறு மற்றும் குறு விவசாயிகள் பசுந்தீவன உற்பத்திக்கென தனியே நிலத்தினை ஒதுக்க முடியாத சூழ்நிலையிலும் பசுந்தீவன உற்பத்திக்கு வேளாண் காடுகள் வளர்ப்பு முறையில் தீவன மரங்களை வளர்த்து தழைகளை நல்ல பசுந்தீவனமாக பயன்படுத்தி வந்தால் கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். எனவே விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் ஒரு சிறிய பகுதியை வேளாண் காடுகளை உருவாக்க ஒதுக்கி அதில் தீவன மரங்கள், பயிர் வகை பசுந்தீவனங்கள் மற்றும் புற்களை வளர்ப்பதன் மூலம் கால்நடைகளின் உற்பத்தி பெருகுவதோடு மீத்தேன் வாயு வெளியேறுவது குறைந்து வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் அளவு குறைந்து பூமி வெப்பமடைதல் குறையும்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும், சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும், மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயறு வகை பயிர்களுக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்கள்.
பாரம்பரிய தொழில்நுட்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களின் அறிவுத்திறன் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் ஆராயப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வரும் தொழில்நுட்பமாகும். செயல் திட்டங்களின் மூலமாக ஒரு சந்ததியிலிருந்து மற்றொரு சந்ததிக்கு பரவக்கூடிய இத்தகைய தொழில்நுட்பத்தினை எளிதில் மாற்றம் செய்ய இயலாது. பல பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் இன்றைய நவீன தொழில்நுட்பங்களுக்கு அடிக்கோலாக விளங்கி இருக்கின்றன. விதை நேர்த்திக்கான பாரம்பரிய தொழில்நுட்பமானது மானாவாரியில் விதைக்கப்படும் பயிர் வறட்சியினை தாங்கி வளர்ந்திட மாட்டு கோமியம் கொண்டு விதை முலாம் பூசுதல், நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிட வசம்புத்தூள் முலாம் பூசுதல், கடினமான விதைகளை தண்ணீரில் ஊற வைத்து விதைத்தல், விதைகளை புளித்த மோரில் நனைத்து விதைத்தல், மைதா அரப்பு கூழில் பூசி விதைத்தல், சாண கரைசலில் ஊற வைத்து விதைத்தல், பீஜாமிர்த கரைசலில் ஊற வைத்து விதைத்தல் போன்றவை விதை நேர்த்திக்காக நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்ட பாரம்பரிய தொழில்நுட்பமாகும். மண் மற்றும் நீர் மேலாண்மையில் கடைபிடிக்கப்படும் பாரம்பரிய தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஊடுபயிர், கலப்பு பயிர், குறுக்கு சால் உழவு, குறுக்கு நெடுக்கு உழவு, ஆழ உழவு, கோடை உழவு, தொடர் உழவு, கல்வரப்பு போன்ற மண்வள மேலாண்மைக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்களும் மண்ணினை பண்படுத்தும் தொழில்நுட்பங்களான வண்டல் மண் மற்றும் பயிர் கழிவுகளை வயல்களில் இடுதல் போன்றவையும் குறிப்பிடத்தக்கவைகளாகும். வடிகால் நீரினை அறுவடை செய்தல், பண்ணைக்குட்டை அமைத்தல், மழை நீரை கொண்டு கிணற்றினை நிரப்புதல் போன்றவை நீர் மேலாண்மையில் பாரம்பரிய தொழில்நுட்பங்களாகும். பயிர் வகை பயிர்களில் பின்பற்றப்படும் பாரம்பரிய தொழில்நுட்பங்களாவன: முதலாவதாக துவரை. புகையிலை கழிவு கரைசலை தெளிப்பதால் சாறு உறிஞ்சும் பூச்சியையும் புழுக்களையும் கட்டுப்படுத்தலாம். துவரை பயிருடன் செம்மண் கலவையை கலந்து காய வைத்து சேமித்தால் சேமிப்பு கிடங்கு பூச்சி தாக்குதலை தடுக்கலாம். ஆமணக்கு விதையை வறுத்து தூளாக்கி அதை துவரை பயிருடன் கலந்து சேமித்தால் பூச்சி தாக்குதலை தடுக்கலாம். துவரையுடன் வசம்பு கலந்து வைத்தலை ஒரு ஆண்டு வரை வண்டு தாக்குதலின்றி சேமிக்க முடியும். துவரை சேமிக்கப்பட்ட கலன்களில் காய்ந்த மிளகாயை போட்டு வைத்தால் வண்டு தாக்குதலை தடுக்கலாம். உளுந்தை இரண்டாக உடைத்து சேமித்தால் கூன் வண்டு தாக்குதலிலிருந்து பாதுகாக்கலாம். பொதுவாக பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் குறைவான செலவில் செய்யப்படுபவை, சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் விளைவிக்காதவை, மிகவும் எளிதில் கிடைக்கப்பெறும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுபவையும் ஆகும். பாரம்பரிய தொழில்நுட்பங்களை இன்றைய நவீன வேளாண் தொழில்நுட்பங்களுடன் ஒருங்கிணைத்து பயன்படுத்தி பயிர் வகை பயிர்களில் நிறைவான விளைச்சலை பெற்றிடலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.